அது என்னாச்சுன்னா இந்த சார்ஜ் கொஞ்சம் நேரம் ஒர்க் ஆகவே மாட்டேங்குது. வாட்ஸ்அப் not clear ஒரே எரிச்சல் சவுண்ட் தான். நீங்கள் பேசுறது சரியாக இல்லை. சூப்பர்.
வாய்ஸ் என்னோட மொபைல் ப்ராப்ளம். தான் போயிடுச்சு மொபைல்ல முடிஞ்சது ஃபோன். மைக் ஆஃப். ஆமா, ஸ்பீ பண்ணிட்டேன். மொபைல் ஏற்கனவே ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது தான் இருக்கு. நானே இங்க வெளியில கொண்டு இது புது ஃபோன் வேற. இல்ல, தண்ணி பட்டுருச்சுப்பா. தண்ணி பட்டுருச்சு. ஓ, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல.
இப்ப நான் பேசுறது கேக்குதா? இப்ப நான் பேசுறது கேக்குதா என்னது? கடவுளே. லைக் போட்டு விட்டேன் சீதாலட்சுமி. எஸ்பிஎஸ் ப்ரோ, நான் சீதாலட்சுமியே கிடையாது, நான் கற்பகம்பா. மொபைலை கீழே போட்டீங்களா? கீழே போடல, பெசஞ்சு கீழே போடல, தண்ணி பட்டுருச்சு தண்ணி. மொபைல் கீழே போடல, கீழே போடல, மொபைல்ல தண்ணி பட்டுருச்சு. ஏ பாதி கேக்குது, பாதி கேக்குதா? Okay okay. ஏய் சவுண்டு கம்மி பண்ணி தொலடி. பாதி கேக்குது. கொஞ்சம் தண்ணி பட்டுச்சு, அந்த சார்ஜர் போடுறோமில்லங்க, அந்த சார்ஜர் போடுற இடத்துக்கு கொஞ்சம் தண்ணி பட்டுருச்சுப்பா இன்னைக்கு. நல்ல தண்ணி. சாமி, ஊருக்கு போயிட்டு வரும்போது வண்டி டிக்கி மொபைல் போட்டு கொஞ்சம் சிந்திருச்சு மொபைல்ல. அது என்னன்னா, மொபைல் சார்ஜர் போடுறோம்ல, சார்ஜர் போடுற இடத்துக்கு ஹெட்செட் இருக்குங்களா, ஹெட்செட் போடுற இடத்துக்குமே மொபைல் சார்ஜர் போடுற இடத்துக்குமே தண்ணி இந்த சாம்பார் சிந்திருச்சு. அது சிந்தது என்னாச்சுன்னா மொபைல் இப்போ கொஞ்சம் இரைச்சல் சொல்கிற மாதிரி கேட்குது. என்னடா நினச்சி என்னோட மனசுக்கு ஒன்றும் ஆகலைன்னா என்னோட மொபைலுக்கு ஒன்றும் ஆயிடுச்சு.
போகணும் இல்லை ப்ரோ, வச்சுக்கிறேன். அதுதாங்க மனசுல நம்ம எப்படி நடுவில் நிக்குது. நான் என்ன பார்க்கணும், அதுதான் கேட்கிறேன்.
அதா தெரியல. சரி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த லைவ் முடிச்சுட்டு அடுத்த லைவ் போடுறேன். இல்லாட்டி நாளைக்காவது போடலாம், சரிங்களா? என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கு காலையில் ஃபஸ்ட்டு மொபைல் கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு, சரிங்களா, மொபைல் ரெடி பண்ணிட்டு அப்புறம் தான் போடணும்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நாளைக்காவது போடலாம் லைவ். இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ கேட்குது. விட்டு விட்டு கேட்குதாட்டு இருக்கு சக்தி ப்ரோ. விட்டு விட்டு கேட்க மாட்டேங்குது பேசுறது சம்டைம்ஸ். அதாவது என்ன ப்ராப்ளம்னே தெரியலையே கடவுளே. விட்டு விட்டு கேட்கும் போல இருக்குது. ஸ்பீக்கர் தான் ஏதோ போயிச்சுட்டு இருக்கு. நான் கால் பண்ணோம்னா, கால் பண்ணி பேசினோம்னா இரைச்சல் சவுண்டு மாதிரி கேட்குது. ஒரு மாதிரி இரைச்சல் மாதிரி கேட்குது. வீடியோ காலோ ஆடியோ காலோ நார்மல் காலோ எந்த கால் பேசினாலும் இரைச்சல் சவுண்டு வாட்ஸ்அப்பு உள்ளேயே போக மாட்டேங்குது. எதுவுமே.
சுத்தம். இந்த மொபைல் அதுவே என்னமோ நீங்க பேசுறது கேக்குறது. பேசுறது கேக்குறது இல்ல. முன்னாடி டிஸ்பிளேல வந்து அப்படியே நிக்குது ஸ்கேனரா. ஜி அவர்களே, நான் பேசுறது கொஞ்சமாவது காது கேக்குதுங்களா? தப்பிச்சு ப்ரோ, நான் பேசுறது கொஞ்சமாவது காது கேக்குதா? கடவுளே, நம்மளுக்கு இருக்கிற இருப்புக்கு என்னதான் பண்றது இல்லை. ஏற்கனவே நம்மளுக்கு 1008 பிரச்சனை. இது இந்த மொபைலும் நம்மளை என்ன பண்றது? நெட்டும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. சுத்து சுத்து சுத்து. இதில் இந்த மொபைலும் நம்மளை போட்டு என்ன பண்றது? லைட்டா கேக்குது, லைட்டா கேக்குது. ஐயோ, அப்ப ஸ்பீக்கர் தான் போயிருச்சா என்னது? மொபைல்ல ஸ்பீக்கருக்குன்னு போயிருச்சா என்னன்னு தெரியலீங்களே.